ஏண்டி இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, கொட்டாயில புது படம் போட்டுருக்கானா? அந்த நாசமா போனாய் பழைய படத்தையே தான் போட்டு வச்சிருக்கிறா.
ஏமா நின்னுட்டீங்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தானே?
ஆமா. ஏன்
போலாமே. கவிதா எப்படி போயிடலாமே?
ஏன் இந்த பக்கம் தானே நம்ம வீட்டுக்கு போனோம்.
இதுதான் ஷார்ட்கட்.
உங்க ஊர்ல இருக்கிறதே 3 வீதி, அதுல என்ன ஷார்ட்கட்?
வெள்ளிக்கிழமை ஆனாலே எனக்கு விட விடக்கும். வா இப்படி போயிடலாம் வா.
என்ன மாமா அவசரம்?
ஒண்ணும் இல்ல, எனக்கு வயிறு ஒரு மாதிரியா இருக்கு. வா இப்படி போலாமே. ஓ
மாமா, ஏன் இப்படி அவங்கள கண்டு பயப்படுறீங்க?
பயமாவது, ஏதோ வயசுல மூத்தவங்கிறதுக்காக ஒரு மரியாதை தான். பிச்சிட மாட்டோம் பிச்சு. யோ விடியா.
டேய், அத்தை மக வரான் 2000 ரூபாய் கடன் வாங்கினல்ல, மாசம் ரெண்டாச்சு இல்ல, பணமெங்கடா? வட்டியும் வரல, சொத்தத்தானே திங்கிறீங்க. ஏண்டா ஏதாவது சூடு சொன்ன இருக்கா உங்களுக்கு? வெள்ளிக்கிழமை தரத பெருசா வீரம் மட்டும் பேசுன என்னடா முழிக்கிற? டேய் எட்ரா பணத்தை. இப்படி வீதியில் நிக்க வச்சு உங்களை மான மரியாதை கெடுத்தா தான் பணத்தை கொடுப்பீங்க. டேய் எட்ரா, முறைக்காத, எட்ரா பணத்தை. ராஸ்கல். என்னடா முழிக்கிற? டேய் எட்ரா பணத்தை. வெள்ளிக்கிழமை தரலன்னா துண்டை போட்டு வசூல் பண்ணி நீ தாண்டா சொன்ன, அப்புறம் என்ன ஆளாளுக்கு ஒதுக்குறியா?
என்னடா டேய், ஏன்டா அவனை அடிச்ச?
எனக்கு என்ன தெரியும், சைக்கிள்ல வந்துட்டு இருந்தேன், உன் கழுத்துல துண்டு போட்டா புடிச்சு அடிச்சுட்டேன். ஆமா, ஏன்டா துண்டு போட்டேன்?
வாங்கின கடனை திருப்பி கொடுக்கலனா துண்ட போடாம மாலையா போடுவான்.
ஓ, இவங்கிட்டே கடன் வாங்கியிருக்கோம்ல, மறந்தே போச்சு. ஆமா, இது கவிதாவுக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சே.
ஏற்கனவே நாறிட்டு இருந்துச்சு, நீ வந்து ரொம்ப நார் அடிச்சிட்ட. இருந்தாலும் உன் கை ரொம்ப நீளம்டா.
யா,
டேய் அத்தை மக வரான் 2000 ரூபாய் கடன் வாங்கினல்ல, மாசம் ரெண்டாச்சு இல்ல, பணமெங்கடா? வட்டியும் வரல, சொத்தத்தானே திங்கிறீங்க.
எனக்காக உங்க படுற கஷ்டத்தை என்னால சகிச்சுக்க முடியல. நான் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. தயவு செஞ்சு இங்க ஏதாவது எனக்கு வேலை கொடுங்க.
இது மத்தவங்களுக்கு வேலை கொடுக்குற தொழில் இல்லம்மா. அன்னாடும் எங்க வீட்டு அடுப்புறையணும்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுபட்டு தான் ஆகணும். இதுல மத்தவங்களுக்கு எப்படிம்மா வேலை கொடுக்க முடியும்?
அண்ணா, உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்ச இடத்துல சொல்லி இவங்களுக்கு ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
திருப்பூர் பனியன் கம்பெனில எனக்கு தெரிஞ்ச மேஸ்திரி இருக்காரு. அவர்கிட்ட சொல்லி உனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்றேன்.
கவிதா, உன்னை ஒரு கூலிக்காரியா என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல. நம்ம கல்யாணம் நின்னு போனது காரணமே என்னோட அப்பா தான். அவர் வார்த்தையை அன்னைக்கு என்னால மீற முடியல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு பிளீஸ்.
உங்களுக்கு மனைவி ஆகிற தகுதி எனக்கு இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டீங்க. இப்ப உங்களை மன்னிக்கிற தகுதி மட்டும் எனக்கு எப்படி இருக்கும்?
என்ன குத்தி காட்டாத கவிதா, பழசெல்லாம் மறந்துரு.
ஓ, மறந்துட்டேனே. இப்ப நீங்க எனக்கு முதலாளி, நான் தொழிலாளி. இதை தவிர எனக்கு வேற எதுவுமே ஞாபகம் இல்லை.
பெரிய தம்பி, உன்னை முதலாளி கூப்பிடுறாரு.
வணக்கம் சார். கூப்பிட்டீங்களா சார்?
வாங்க பெரிய தம்பி, உங்க கூட கொஞ்சம் பேசணும். என் ஃபேக்டரியில பேக்கிங் செக்ஷன்ல உங்க மாமா பொண்ணு கவிதா ஒர்க் பண்றதை பார்த்தேன். அன்னைக்கு எங்க அப்பா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் தாலி கட்டாம இருந்தப்போ உங்களுக்கு கூட என் மேல கோபமா இருந்திருக்கும். Am I correct? இந்த சொத்து பூராவும் எங்க அப்பாவது. நீங்களாவது சம்பளம் வாங்குற ஒரு கூலிக்காரர், பட் நான் சம்பளமே வாங்காத ஒரு மேனேஜிங் டைரக்டர். நாளைக்கே எங்க அப்பா என்ன பார்த்து வெளியே போடா நான் ஏன்னு சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த status, states, MBA, American Express கார்டை தூக்கி எறிஞ்சிட்டு டாஜ்லயும் சோலாலையும் அடையார் பார்க்லயும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு பொண்ணு 5 ரூபா கூலிக்காக லைன்ல என் ஃபேக்டரியில் நிக்கிறா. அந்த அளவுக்கு அவ ஸ்டேட்டஸ்ல இறங்கிட்டப்போ நானும் என்னோட அமெரிக்கன் ஸ்டேட்டஸ்ல இருந்து கொஞ்சம் இறங்கிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
புரியலைங்க முதலாளி.
ரியலி நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். என்னால வாழ்க்கை இருந்த ஒரு பொண்ணுக்கு நானே வாழ்க்கை கொடுக்கறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்பனை பகைச்சிட்டு கல்யாணம் பண்ணி நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
கல்யாணமா?
ஒரு பாட்டில் பீருக்காக ஒரு பாரையே விலைக்கு வாங்குற அளவுக்கு நான் ஸ்டூபிட் இல்ல. I am from United States of America. வந்து போயிட்டு சொல்லுங்க, வசதியா வச்சுக்கிறேன்.
எனக்கு முதலாளி, அப்படின்னா கவிதா பொண்டாட்டியா வேண்டாம், வேணும்னா வெப்பாட்டியா வச்சுக்கிறேன்னு உங்க அமெரிக்கன் ஸ்டைல்ல சொல்றீங்க இல்ல? ஒருவேளை சோத்துக்காக உடம்ப விற்கிற ஜாதி இல்லடா நாங்க. ஏன்னா நாங்க பஞ்சாயத்து யூனியன் ஆஃப் பாப்பநாயக்க பாளையம்.
பெரிய தம்பி, டேய் விடுடா, டேய் டேய்
முதலாளியில தலையில கொம்பா முடைச்சிருக்குது.
டேய் பெரிய தம்பி, டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏன்டா முதலாளி அடிக்கிற?
நான் யாரையாவது அடிச்சாலும் நியாயம் இருக்குமா இருக்காரா?
இருக்கும்.
என் மேல நம்பிக்கை இருந்தா எனக்கு அவள் ஆடுறா.
அவ
ஆடுறா.
ஏன்டா அவனை அடிச்ச? என்ன ஏன்டா அவனை அடிக்க சொன்ன? ஏய், கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, எருமை மாதிரி உட்கார்ந்திருக்க, பதில் சொல்றான்.
முதலாளி மகன் நம்ம கவிதாவை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கார்ல ஏறினானுல, அப்ப நீ என்னடா சொன்ன? அவனை வெட்டி புதைக்கணும்னு வெறியோட கிளம்பணியா இல்லையா? கட்டிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு வெட்டி புதைச்சிருவேன்னு சொன்னியே. வேணா கவிதாவை வச்சுக்கிறேன், ஏற்பாடு பண்ண நான் சொன்னது உன் காதுல விழுந்துருந்தா?
அவன் செத்து போயிடுவானுங்கிறதுக்காக நான் உன்னை தடுக்கல. நீ ஜெயிலுக்கு போக கூடாதுங்கிறதுக்காக தடுக்கல.
ஏத்தா, பசங்க கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு நாள் வேலைக்கு போனேன், அவனுங்களுக்கு வேலையே போயிடுச்சு. உனக்கு ஏன் இந்த வம்பெல்லாம்?
கவிதா வேலைக்கு போனங்காட்டி தான் அந்த நாய் அப்படியெல்லாம் கேட்டுச்சு.
அதுக்காக அப்படி போட்டு அடிக்கணுமா? ஒரு பெரிய இடத்துல கல்யாணத்தை பண்ணுவீங்கடான்னு சொன்னேன், அதுக்கு துப்பு இல்ல. ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்கிட்ட எல்லாம் ஏன்டா சண்டை போடுறீங்க?
நாங்க என்ன மாப்பிள்ளை பார்க்காம இருக்கோம்?
ஏய், யாராவதுடா பைப்பு உடைஞ்சிற போகுது. நில்லுடா.
தூத்துக்குடி மணிகார பையனை கொடுத்தா கவிதாவை பிடிச்சிருக்குது.
ஆனா நகை 300 பவுன்ல கேக்குறான்.
300 ரூபான்றோம், நமக்கு சர்வசாதாரணம்.
சந்த கடையில போய் முறுக்கு வாங்குறதுக்கே முக்கு முக்குன்னு முக்குற.
அது காலங்காத்தால் தினம் தான் முக்குற. இந்த 300 பவுனுக்கு ஒரு பயங்கரமான திட்டமே வச்சிருக்கேன். அதோ கவிதாவுக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்காங்கிறதா ரொம்ப முக்கியம்.
யா
பிடிச்சிருக்குன்னு வச்சுக்க.
அடச்சே, சும்மா இருங்கடா. ஏத்தா, ஊத்துக்குளி மாப்பிள்ளைய பொண்ணு பார்க்க வர சொல்லலாமா?
வேண்டாம்.
ஏத்தா,
இனிமே எனக்கு வெளி இடத்துல மாப்பிள்ளை பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம சொந்தம் விட்டு போக கூடாது.
கவிதா, அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
பெரிய தம்பி, என் கண்ணையே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல நான் எப்பவுமே ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். அம்மா, மஞ்சள் குங்குமத்தோடு நீ நீடோழி வாழ்க, நீடோழி வாழ்க. அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி.
சின்ன தம்பி, என் கண்ணையே நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன். அதுல எப்பவுமே நான் ஆனந்த கண்ணீரை தான் பார்க்கணும். மஞ்சள் குங்குமத்தோட நீ நீடோழி வாழ என் கண்ணு, நீ நீடோழி வாழணும்.